மாடு வளர்ப்பு மற்றும் பால் உற்பத்தி தொழில் என்பது மனித சமுதாயத்தில் அன்றாட வாழ்வில் இன்றியமையாத ஒன்றாகும். பால், தயிர், வெண்ணெய், நெய், பன்னீர் போன்ற பல்வேறு பால் சார்ந்த உணவுப் பொருட்கள் நம் உணவு கலாச்சாரத்தில் ஆழமாக பிணைந்துள்ளன. இந்தியா உலகிலேயே அதிக பால் உற்பத்தி செய்கின்ற நாடு என்பது பெருமைக்குரியது. இதற்கு முக்கிய காரணம் விவசாயத்துடன் இணைந்து மாடுகளை வளர்த்தல் மற்றும் பால் உற்பத்தியை ஒரு முக்கிய வருமான ஆதாரமாக கருதும் விவசாயிகள். தமிழ்நாட்டில் மட்டும் அல்லாது இந்தியாவின் பல மாநிலங்களில் சிறிய அளவில் கூட மாடு வளர்ப்பு மேற்கொள்ளப்படுகிறது. மாடு பண்ணை தொழிலின் முக்கிய நோக்கம் பாலை அதிக அளவில் உற்பத்தி செய்து சந்தைக்கு வழங்குவதாகும். பால் என்பது சத்தான உணவாக கருதப்படுகிறது. இதில் உள்ள கால்சியம், புரதம், வைட்டமின், கனிமங்கள் ஆகியவை குழந்தைகளுக்கும் முதியோருக்கும் அனைவருக்கும் ஆரோக்கியம் தரும். பால் உற்பத்தி தொழிலில் ஈடுபடும் விவசாயிகளுக்கு ஒரு நிலையான வருமானம் கிடைக்கிறது. பசுவின் பால் தினசரி விற்பனைக்கு வரும் என்பதால் தினசரி வருமானம் கிடைக்கும் தன்மை இந்த தொழிலின் சிறப்பம்சமாகும். மாடு வளர்ப்பதற்கு ஏற்ற சூழல், போதுமான நிலம், தண்ணீர், உணவு ஆகியவை அவசியம். பசுக்கள் இயற்கையாக புல், பசும்புல், வைக்கோல் போன்றவற்றை சாப்பிட்டு வளர்கின்றன. அதோடு வணிக ரீதியாக வளர்க்கும்போது விலங்கு தீவனங்கள், பருத்தி கேக், மக்காச்சோளம் போன்ற சத்தான உணவுகள் கொடுக்கப்படுகின்றன. மாடுகள் ஆரோக்கியமாக இருந்தால் மட்டுமே பால் உற்பத்தி அதிகரிக்கும். ஆகவே சீரான உணவு, சுத்தமான தண்ணீர் மற்றும் சுகாதாரமான சூழல் மிகவும் அவசியமாகும். மாடு வளர்ப்பில் சுகாதாரம் முக்கிய பங்கு வகிக்கிறது. மாடுகளுக்கான குடிசைகள் சுத்தமாகவும் காற்றோட்டமாகவும் இருக்க வேண்டும். மழை, வெயில் போன்றவற்றிலிருந்து பாதுகாக்க வேண்டியது அவசியம். மாடுகளின் உடல் பரிசோதனை சீராக செய்யப்பட வேண்டும். தடுப்பூசிகள் மற்றும் மருந்துகள் சரியான காலத்தில் கொடுக்கப்பட்டால் நோய்கள் வராமல் தடுக்க முடியும். மாடு பண்ணையை பராமரிப்பதில் வேலை செய்யும் நபர்களும் சுகாதாரத்தை கடைபிடிக்க வேண்டும். பால் உற்பத்தி தொழிலின் மூலம் கிடைக்கும் வருமானம் அதிகம். பாலை விற்பனை செய்வது மட்டுமல்லாமல் தயிர், வெண்ணெய், பன்னீர், நெய் போன்றவற்றையும் தயாரித்து விற்பனை செய்யலாம். இதன் மூலம் கூடுதல் லாபம் கிடைக்கும். மேலும் பசு சாணமும் மிகவும் பயனுள்ளதான ஒரு பொருளாகும். பசு சாணம் இயற்கை உரமாகவும் பயோகேஸ் தயாரிப்பிலும் பயன்படுகிறது. பசு சாண உரம் விவசாய நிலங்களில் பயிர்களுக்கு நல்ல விளைச்சலை தருகிறது. இதனால் பசுவின் பால் மட்டுமல்லாமல் பசு சாணமும் விவசாயிகளுக்கு வருமானத்தை தருகிறது. மாடு பண்ணை தொழிலில் வேலைவாய்ப்புகள் அதிகம். கிராமப்புறங்களில் வாழும் பலரும் இந்த தொழிலில் ஈடுபட்டு வருகிறார்கள். பால் சேகரிப்பு மையங்கள், பால் சங்கங்கள், பால் போக்குவரத்து, பால் பொருட்கள் தயாரிப்பு, விற்பனை போன்றவற்றில் ஆயிரக்கணக்கான வேலைவாய்ப்புகள் உருவாகின்றன.
பால் சங்கங்களில் சேர்ந்து விவசாயிகள் தங்கள் பாலை தினசரி விற்பனை செய்வதன் மூலம் உறுதியான சந்தையும் நிலையான வருமானமும் கிடைக்கிறது. இந்திய அரசும் மாநில அரசுகளும் மாடு வளர்ப்பை ஊக்குவிக்க பல்வேறு உதவித் திட்டங்களை அறிவித்துள்ளன. மாடுகள் வாங்குவதற்கு வங்கி கடன், அரசு மானியம், காப்பீடு போன்ற வசதிகள் வழங்கப்படுகின்றன. பால் உற்பத்தி அதிகரிக்க பயிற்சி வகுப்புகள், ஆராய்ச்சி மையங்கள், மருத்துவ முகாம்கள் நடத்தப்படுகின்றன. இவை அனைத்தும் விவசாயிகளுக்கு மாடு பண்ணை தொழிலை மேலும் சிறப்பாகச் செய்ய உதவுகின்றன. மாடு பண்ணை தொழிலை வெற்றிகரமாகச் செய்ய திட்டமிடல் முக்கியம். முதலில் எந்த இன மாடுகளை வளர்க்க வேண்டும் என்பது தீர்மானிக்கப்பட வேண்டும். அதிக பால் உற்பத்தி தரும் ஜெர்சி, ஹோல்ஸ்டீன் பிரேசியன் போன்ற வெளிநாட்டு இனங்களும், இந்தியாவின் சாஹிவால், கீர் போன்ற இனங்களும் வளர்க்கப்படுகின்றன. பால் உற்பத்திக்கு தகுந்த இனத்தை தேர்வு செய்தால் அதிக லாபம் கிடைக்கும். மாடு வளர்ப்பின் மூலம் பொருளாதார முன்னேற்றத்தோடு சமூக முன்னேற்றமும் கிடைக்கிறது. கிராமப்புறங்களில் வாழும் குடும்பங்களுக்கு மாடு வளர்ப்பு ஒரு நிலையான வாழ்க்கை ஆதாரமாக அமைகிறது. பெண்களும் இதில் முக்கிய பங்காற்றுகின்றனர். பெண்கள் மாடுகளை பராமரித்து, பாலை சேகரித்து, விற்பனை செய்வதன் மூலம் குடும்பத்திற்கு நல்ல வருமானம் கிடைக்கிறது. மாடு பண்ணை தொழிலின் எதிர்காலம் மிகமானது. மக்கள் தொகை அதிகரிக்கும் போது பால் மற்றும் பால் பொருட்களுக்கான தேவை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இந்த தேவை காரணமாக பால் உற்பத்தி தொழில் ஒருபோதும் குறையாது. தொழில்நுட்ப வளர்ச்சியும் அரசு ஆதரவும் இருந்தால் இந்த தொழில் மிகப்பெரிய அளவில் முன்னேற்றம் காணும். மொத்தத்தில் பார்க்கும்போது மாடு பண்ணை மற்றும் பால் உற்பத்தி தொழில் என்பது இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சியில் முக்கிய பங்கு வகிக்கும் தொழிலாகும். இது விவசாயிகளுக்கும் பெண்களுக்கும் இளைஞர்களுக்கும் நல்ல வருமானத்தையும் வேலைவாய்ப்பையும் வழங்குகிறது. சீரான பராமரிப்பு, நல்ல திட்டமிடல் மற்றும் அரசு உதவிகளுடன் இணைந்தால் இந்த தொழில் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறும். பால் உற்பத்தி தொழில் ஒரு குடும்பத்திற்கே அல்லாது ஒரு சமூகத்திற்கே நிலையான வாழ்க்கை தரத்தை வழங்கும் சக்தி கொண்டது.